Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு ஹோட்டல் ஸ்டைலில் திக்கான வத்த குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் ஹோட்டலில் செய்கிற மாதிரி வத்த குழம்புக்குன்னு தனியாக பொடி ஆட் பண்ணுவாங்க. அந்த பொடியும் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். வத்த குழம்புக்கு முதல்ல வறுத்து அரைச்சிடலாம். வீட்டில் செய்கிற மாதிரி நம்ம பொடியெல்லாம் போட்டு செய்ய போகிறதில்ல. வத்த குழம்புக்கு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு பொடி ரெடி பண்ணி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதே ஸ்டைல் இது பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம திக்காக வரும் ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணும்போது. அதனால் கடலைப்பருப்பு தான் அதுக்கு காரணம். தேங்காய்லாம் அவங்க அரைச்சி ஊற்ற மாட்டாங்க வத்த குழம்பு. கடலைப்பருப்பு தான் வந்து திக்னஸ் கொடுக்கும் குழம்புக்கு. அதனால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் செவக்க வறுக்க வேண்டாம், கொஞ்சமாக வறுத்து அரைக்கிற அளவுக்கு வறுத்தா போதும். ப்ரௌன் கலர்லலாம் வறுத்துடக்கூடாது. நான் காமிக்கிறேன் எந்த அளவுன்னு. நல்லா வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் இப்போ இதை எடுத்துட்டு நம்ம நெக்ஸ்ட் ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் எடுத்த ஸ்பூன்லையே நீங்கள் எடுத்த ஸ்பூன்லையே எதில் எடுத்தீங்களோ அதுலேயே அரை ஸ்பூன் வந்து கடுகு, அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விடுங்க. சில பேர் வந்து இதில் வெந்தயம் சேர்ப்பாங்க. ஆனால் நான் தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கிருவேன். ஏன்னா இது கொஞ்சம் க ரொம்ப கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும் ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா. அதனால நான் சேர்க்கலை. ஒரு அஞ்சு வத்தல் கொஞ்சம் வெடிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி பண்ணுங்க. சூடு ஆறவும் மிக்சி ஜாரில் ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் நெரு நெருன்னு அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இன்னைக்கு வத்த குழம்ப மணக்க மணக்க மண் சட்டிலேயே எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். மண் சட்டியை வெறுமனே வச்சிடக்கூடாது, கிராக் விழுந்துடும். அதனால எண்ணெய் ஊற்றி ஏற்கனவே வச்சுட்டேன். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம். நல்லா பொரியவும் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு. இதை ஒன்று ரெண்டாக தட்டிக்கிறணும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் தட்டுவோம் இல்லையா, அதில் ஒன்று ரெண்டாக தட்டிக்கங்க. ஃபுல்லாக மைய தட்டணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்படி தட்டும் போது அதனோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையை இதில் சேர்த்துடலாம்.
தாளிக்கும் போது ஒரு வத்தல் போட்டால் ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் எப்பயுமே மிளகாத்தூள் நீங்கள் போட்டாலும் தாளிக்கும் போது ஒரு வத்தல் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் சுண்ட வத்தலும் மிதுக்கு வத்தல்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு தான் நான் போட போகிறேன். இது வந்து வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணதுங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டப்போ, ஒரு ரொட்டீன் வீடியோ போட்டப்போ காமிச்சிருப்பேன். இது வீட்டிலையே பண்ணது. ஸோ இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு கையளவு சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு கைப்பிடி இந்த அளவு சேர்த்துக்கிட்டா போதும். நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் என்ன வத்த வேணால் போட்டுக்கிறலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கத்திரிக்காய் வத்தல் போடுவாங்க, அதுவும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிதுக்கு வத்தல், அதில் பாதி மிதுக்கு வத்தல் நான் சேர்த்துக்கிறேன். வத்தலோட ஃப்ளேவர் வந்து இன்னமுமே நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வத்தல் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி போட்டிருக்கோம் இல்லையா, ஒன்றரை கைப்பிடி போடுங்க, கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. சில பேருக்கு அந்த வத்தலோட வத்தல் ரொம்ப டாமினேட் பண்ணால் சில பேருக்கு பிடிக்காது, அவங்க மட்டும் ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. நான் வத்த குழம்பு இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு தக்காளியை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்படி நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்போடு சேரும்போது அதனோட ஃப்ளேவர் எல்லாமே இதில் போயிடும், நல்லாயிருக்கும் தக்காளியை சாப்பிடும்போதே. ஆனால் ரொம்பவும் போட்டுறக்கூடாது, ஏன்னா புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் அதுக்கு ஊற்றுவோம், அதனால் இது ரொம்ப சேர்த்துடக்கூடாது. ஒன்றொன்னையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்களேன், அவ்வளோ அருமையாக வருங்க. நம்ம வீட்டிலலாம் வத்த வீட்டில் நம்ம வத்த குழம்பு பண்ணும்போது பாருங்களேன், தண்ணியாட்டம் இருக்கும். ஆனால் ஹோட்டலில் நல்லா திக்காக நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கே வச்சு சாப்பிடலாம். ஒரு வாரம் வெளியே வச்சா கூட கெட்டு போகாது அந்த அளவுக்கு. அது என்ன காரணம், நல்லெண்ணெயில செய்யணும், கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். டயட்டில் இருந்தீங்கன்னா எண்ணெயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வச்சு சாப்பிடலாம். ஊருக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் டேக்கு முதல் நாளே இந்த குழம்பு பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி மண் பாத்திரத்துலையோ எதுலையோ ஒன்றில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வாட்டு இருக்கும். தண்ணி படாமல் மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் இறக்கி வச்சதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பூனாக இருக்கட்டும், கரண்டி எதுலையுமே தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்களேன், அது கெட்டே போகாது ஒன் வீக் வரைக்கும். இப்போ வந்து நல்லா ஃப்ளேவர் வந்துட்டு இருக்கு, வத்தலோட ஃப்ளேவர் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வத்த குழம்புக்கு பொடி வறுத்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா இந்த மாதிரி நைஸாக திரிச்சிடக்கூடாது, கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்க மாதிரி திரிச்சுக்கிறணும் மிக்சி ஜார்லையே. இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்றேன். இதை நீங்கள் நிறைய பண்ணி ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கிறலாங்க, ஒன் மந்த்துக்கு கெட்டு போகாது, வெளியவே வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கருக விட்டுறக்கூடாது, லைட்டாக ஃப்ளேவர் வரவும் புளி தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் வந்து புளியை ஏற்கனவே ஊற வச்சு கரைச்சி வச்சுட்டேன், அதை சேர்த்துட்டேன்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் என்ன மஞ்சள் பொடி சேர்க்கல. சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலைன்னா தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் கரெக்டாக இருக்குது. மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கலர் இன்னுமே மாறுங்க. இப்போ தானே நம்ம அரைச்சி வச்சிருக்க வத்தல் பொடி போட்டிருக்கோம். இனிமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறும் கொதிக்க கொதிக்க. நீங்கள் கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்து கொதிக்கிறதுக்கு நம்ம விடணும். இல்லைன்னா அது இன்னும் திக்காயிட்டே போகும். கடலை பருப்புலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த திக்னஸ் கட்டுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கவும் வத்தும். வத்துனதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உப்பு இன்னும் சேர்க்கலை. வத்தலில் உப்பு இருக்கான்னு பார்த்து சேர்க்கும்போது நீங்கள் இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சேருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொதிக்கும் போது நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காகும். எல்லாமே நல்லா வேகணும். அந்த பச்சை வாசனை எல்லாமே போகணும் பொடியில். ஏன்னா நம்ம லைட்டாக தான் வறுத்துருக்குறோம். அப்படியே நம்ம கொதிக்க விடாமல் நீங்கள் அமர்த்திட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்காது. கொதிச்சாதான் ஒன் வீக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். ஸோ இதை கொதிக்க விடலாம். கொதிக்க விடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு. சப்போஸ் நீங்கள் போடுற புளி வந்து கொஞ்சம் புளிப்பு அதிகமாயிருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா வத்த குழம்பு பொடி, அதை இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம், இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். உப்பையும் கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஊடால வந்து நான் கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டேன், இதுக்கு தேவையானது. இன்னும் நம்ம பெருங்காயத்தூள் மட்டும் சேர்க்கலாம், அது மட்டும் கொஞ்சம் சேர்த்துருவோம். பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வேணுமோ அப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், ரெடி ஆயிருங்க. இப்போ ஆஃப் பண்ண போகிறோம் இன்னும் ஒரு நிமிஷத்தில். அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு சுண்டவத்தலை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கோங்க உலக்கில். லாஸ்ட் இதை சேர்த்திங்கன்னா வத்த குழம்போட ஃப்ளேவர் அப்படியே இருக்கும் ஹோட்டல் ஸ்டைலில். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இறக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக சர்க்கரை மட்டும் சேர்த்துக்கலாம். சர்க்கரைனா வெல்லங்க, நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ஏதாவது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கணும். எப்பயுமே புளிக்குழம்பு இந்த மாதிரி புளி நிறையா யூஸ் பண்ணி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக கொஞ்சமாக மண்டை வெல்லம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வத்த குழம்பு பொடி இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா வத்த குழம்பு செய்கிறதுல நீங்கள் தாங்க கிங்கு. அந்த அளவுக்கு இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டி அப்படிங்கிறதுனால கொஞ்ச நேரத்துக்கு இந்த கொதிப்பு வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும், கொதிச்சுட்டு தான் இருக்கு பாருங்க. ஸோ இந்த கொதி அடங்கவும் நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இறக்கியாச்சு. இதில் கொஞ்சமாக மண்டவெல்லம் மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்பவும் சேர்த்துடக்கூடாது, இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க போதும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ், நம்ம அரை நெல்லிக்காய் சாப்பிடுவோம் இல்லையா, அதை விட கம்மியாக தான் இருக்குது. அந்த சைஸ் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு கலர் சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் டயட்டில் இல்லை அப்படின்னா எண்ணெய் மட்டும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருந்தீங்கன்னா எண்ணெய் நல்லா நிறையா இருந்திருக்கும். நான் மேலாப்பில் ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கிறேன். ஸோ அதனோட ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். அதனால் வத்த குழம்புக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன்னு பார்த்தோம்னா சுட்ட அப்பளம். ஸோ சுட்ட அப்பளத்தை வச்சு சூப்பராக சாப்பிட்றலாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போது நான் செஞ்சிருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.